Hi viewers, I am Kaisaga. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வான்கோழியை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் எங்கள் வீட்டு வான்கோழி. வான்கோழி மூணுமே சேர்ந்து போவோம். இந்த வான்கோழியை நாங்கள் குஞ்சிலேருந்தே வளர்த்துட்டு வரோம். வான்கோழி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல? வான்கோழி இலையெல்லாம் கொத்தி சாப்பிடும். வான்கோழி சவுண்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இலை பூ எல்லாம் கொத்துது. வான்கோழி படுத்துக்கு. நல்லா படுத்து ரெஸ்ட் எடுக்குது. பாருங்க, இந்த கோழி ரொம்ப பெருசாகும். இது ஒயிட் கலர் வான்கோழி. இந்த வான்கோழி எங்களுடைய வரும்.
இந்த கோழிக்கு நான் நல்லா சோறு வைப்பேன். சோறு நல்லா சாப்பிடும். இந்த வான்கோழி எனக்கு நல்லாவே பிடிக்கும். இந்த சருகு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வான்கோழிக்கு கையில் நல்லா உள்ளி குடிக்க சாப்பிடுது. வான்கோழி பாம்பு, சாகா, பூச்சி அதில் வந்தால் செத்து போடும். இந்த வான்கோழி இறைச்சி ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த வான்கோழியை பிரியாணி வச்சு சாப்பிடலாம். இந்த ஒயிட் கலர் வான்கோழி எங்கேயுமே கிடைக்காது அதிகமாக. இந்த வான்கோழி பாம்பு, சாகா எல்லாம் வந்து சத்தம் போடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.